வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 16 செவ்வாய்க்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. நேற்று சென்னையில் 12 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு கொடுத்த நிலையில காற்றுடன் இடிமின்னலுடன் மழை பொழியும் என்று அறிவித்தது போலவே காற்று இடிமின்னல் வலுத்து காணப்பட்டது. சென்னை அசோக் நகரிலே பெரிய மரம் வேரோடு சாய்ந்தது. பல இடங்களிலே காற்று பாதிப்பும் இருந்தது. இந்த நிலையில இன்றிலிருந்து எதிர்பார்க்கக்கூடிய மழை எங்கே, எப்பொழுது? மேக வெடிப்பு மழைப்பொழிவிற்கும் வாய்ப்புண்டு. அதாவது ஒரு மணி நேரத்தில் 10 சென்டிமீட்டர் மழை வாய்ப்புண்டு. வரக்கூடிய 22ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்கிறது. இந்த சுற்றின் மழை என்று நீண்ட கால அறிக்கைப்படியே 22ஆம் தேதி வரை இந்த சுற்றின் மழை. இன்றிலிருந்து எங்கெங்கெல்லாம் மழை, இன்று எங்கே, நாளை எங்கே, நாளை எப்பொழுது தொடங்கும், வரக்கூடிய நாட்கள் எப்பொழுது தொடங்கும், எங்கே மழைப்பொழிவு விரிவாக பார்ப்போம். இன்றைக்கு மதுரை மாவட்டம் தெற்கு பகுதியில், அதாவது சரியா சொல்ல போனால் ராமநாதபுரம், மதுரை மற்றும் விருதுநகர் மாவட்டம் இணையும் பகுதியில் திருபுவனத்திற்கு தென் கிழக்கே மானாமதுரை மற்றும் நரிக்குடி சுற்று வட்டார பகுதியில் மழை உருவாகியிருக்கு. இந்த மழைப்பொழிவு அப்படியே கிழக்கு நோக்கி முன்னேறி இன்னும் நிறைய இடங்களில் உருவாகியிருக்கு பாருங்க, பொறுத்துருங்க. கிழக்கு நோக்கி முன்னேறி சிவகங்கை மாவட்டத்தின் தெற்கு பகுதி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தின் தொண்டி உள்ளிட்ட பகுதிகள் வழியாக வங்கக்கடலோரம் வரைக்கும் வரும். இதில் என்னென்ன பகுதிகள்லாம் அடங்கும்னு பார்த்தீங்கன்னா பரமக்குடி, இளையான்குடி மற்றும் மானாமதுரை, காளையார் கோவில் மற்றும் அப்படியே கடலோர பகுதி எல்லாமே, தேவிப்பட்டினம் மற்றும் திருப்புணவாசல், தொண்டி, மணமேல்குடி வரைக்கும் நல்ல வலுத்த மழைப்பொழிவை இந்த இடத்துல உருவாகி இருக்கிறது வந்து கொடுக்கும். அது இல்லாம சிவகங்கை மாவட்டம் வடக்கு பகுதியிலையும் காரைக்குடி, பிள்ளையார்பட்டி அருகேயும் மழை மேகங்கள் உருவாகி தீவிரமடைந்து கொண்டிருக்கு.
அது திருப்பத்தூருக்கும் தெற்கே காரைக்குடி, பிள்ளையார்பட்டி இதெல்லாம் உருவாகி இருக்கு. இந்த மழைப்பொழிவும் தீவிரமடைந்து தேவக்கோட்டை, அப்படியே ஆவுடையார் கோவில், திருப்புணவாசல் மற்றும் அத்தானி போன்ற பகுதிகள், ஜெகதாப்பட்டினம், கோட்டப்பட்டினம் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் வந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு. அடுத்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கலை ஒட்டி நத்தம், VSK வலசை, அய்யலூர் இந்த பகுதிகளில், துவரங்குறிச்சியை ஒட்டிய பகுதியில், மணப்பாறை துவரங்குறிச்சி இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழைப்பொழிவு உருவாகி இருக்கு. அதாவது நடுப்பட்டி மற்றும் அய்யலூர் இதன் பகுதியில், வடமதுரை இந்த பகுதியிலிருந்து உருவாகி அதுவும் கிழக்கு நோக்கி முன்னேறும். அப்படியே அது எங்கெங்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்க போகுதுன்னா இலுப்பூர், கீரனூர் மற்றும் பொன்னமராவதி, காரையூர் பகுதிகளுக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே அது திருச்சி மாவட்டத்தின் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய கோவில்பட்டி, திருச்சி மாவட்ட கோவில்பட்டி, மணப்பாறை, துவரங்குறிச்சி, காரையூர், பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாநகரத்திற்கெல்லாம் ஒரு 6:30க்குள்ள கனமழைப்பொழிவை கொடுக்கும் இடிமின்னலுடன். பிறகு அந்த மழைப்பொழிவு மேலும் புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதுமே தீவிரமடையும். திருச்சி மாவட்டம் தெற்கு பகுதி எல்லாமே அந்த மழைப்பொழிவு டெல்டா மாவட்டத்துக்குள் வரும். எப்படி மதுரைக்கு தெற்கே உருவாகி இருப்பது ராமநாதபுர கடலோரத்துக்கு வரும். சிவகங்கை மாவட்டத்தில் உருவாகி இருக்கிறது புதுக்கோட்டை கடலோரம், ராமநாதபுர கடலோரத்துக்கு வரும். இப்ப புதுக்கோட்டை மாவட்டம் வடக்கு பகுதியில் திண்டுக்கல் மாவட்டத்தில் உருவாகி இருப்பது டெல்டா மாவட்டங்களுக்கு வரும். எத்தனை மணியாக இருந்தாலும் பெரும்பாலான மாவட்டங்களுக்கு இன்றே பெய்யும். ஒதுக்கிட்டா என்ன சார் மழையை காணோம், பொய்த்து விட்டு போய்விட்டது, இந்த மழையும் இப்படித்தானா, இதுவும் பொய்யாதா, இந்த வார்த்தையை தூக்கி எறிஞ்சிருங்க. நாளைக்கு பெய்ய போகுது பாருங்க, மதியமே மழை. பாலக்கா இன்னைக்கு இந்த இதுதான் இல்லை, இன்னும் பெய்ய போ, அதாவது அறிவிச்சிடறேன் அதை முதல்ல. நெய்வேலி சுற்று வட்டார பகுதியிலையும் அடுத்து மழை உருவாகிட்டு இருக்காங்க அங்கே. இப்ப இந்த மழைப்பொழிவு எல்லாமே தீவிரமடைந்து இன்றைக்கு டெல்டா மாவட்டங்கள் முதல் வடகடலோரம், வடவுள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் தீவிர மழைப்பொழிவை கொடுக்கும். திருச்சி டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால், அரியலூர், பெரம்பலூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இத்தனை பகுதிகளுக்கு இன்னைக்கு மழை இருக்கு.
நிறைய மழை இருக்கு, இடி மின்னலுடன் மழை இருக்கு. ஒதுக்கி இருந்தா கவலையப்படாதீங்க. நாளைக்கு இருக்கு மழை, மதியமே தொடங்கிடும். நாளைக்கு தாங்க உச்சபட்ச மழை நாளைக்கு இருக்கு. இன்றைக்கே ஒரு சில இடங்கள்ல ஒரு மணி நேரத்தில் 10 சென்டிமீட்டர் பெய்யும். நேற்றைக்கு தொடக்கத்திலேயே கொட்டி தீர்த்திருக்குன்னு 12 சென்டிமீட்டர் சென்னையில. அதுவும் எங்க? சைதாப்பேட்டையில. சைதாப்பேட்டையில மழை, அசோக் பில்லர்ல மரங்களை சாய்த்தது. இடி மின்னலுடன் மழை, பரவலான மழை சென்னையில நேற்றைக்கு. அது இப்படி இருக்கிற மழை இன்றைக்கு பாருங்க, டெல்டா மதுரையிலேருந்து திருவள்ளூர் வரைக்கும் இன்றைக்கு மழை பொழிவு கொடுக்க போகுது. திருச்சி மாவட்டம் உட்பட திண்டுக்கல் மாவட்டத்தின் கிழக்கு பகுதி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், டெல்டா மாவட்டங்கள், மயிலாடுதுறை உட்பட வேதாரண்யம் முனை வரைக்கும் இன்றைக்கு வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை இன்றைக்கு வேதாரண்யம் முனைக்கு வரலாம், நாளை உறுதியாக உண்டு கோடியக்கரை முனை வரைக்கும் கண்டிப்பாக. ஆக இன்றைய மழைப்பொழிவு சென்னை வரைக்கும் நள்ளிரவு அதிகாலைக்குள் கொடுத்து விடும் கண்டிப்பாக. நைட் 1 மணி 2 மணி வரைக்கும் இந்த மழைப்பொழிவு வட உள் மாவட்டங்களில் கொடுத்து கொண்டிருக்கோம். 2 மணி நேரம் பெய்யலாம், வந்தா 2 மணி நேரம் பெய்யுங்க. 1 மணி நேரத்துக்கு குறையாத மழைப்பொழிவு கனமாக பொழியும். சரி, இன்னைக்கு விட்டு தள்ளுங்க, நாளைக்கு தாங்க இருக்கு பெரிய சீனு. எங்கிருந்து வரப்போகுது? கேரளாவில் மழை தொடங்கும், அரபிக்கடலோரம். இன்னைக்கே பாலக்காட்டு கணவாயில காத்து இருக்கும், வெயில் அதிகமாக இருந்திருக்கும். இந்த வெயிலால அந்த இருந்த காத்துல இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பம் அடைஞ்சு தான் மேற்க வந்திருக்கு. அதுதான் திண்டுக்கல் மாவட்டத்தில் மேலடுக்குல வந்து கிழக்கு காற்றை சந்திப்பை ஏற்படுத்தி தேக்கி மிக மெல்ல முன்னேறி நீடித்து நின்று மெல்ல வந்து மெல்ல விலகும் மழையாக வந்து கொண்டிருக்கிறது. இதுபோல் நாளை மதியமே தொடங்கும், 1 மணிக்கே தொடங்கிடும் தென் மாவட்டங்கள் மழை. 1 மணிக்கே தொடங்கிடும் கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டங்கள், முக்கோணம் உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் நாளைக்கு மதியமே மழை இருக்கு. கோயம்புத்தூர் மாநகரம் இன்னைக்கே நனைக்கும் மழை, நாளைக்கு நல்ல மழை, கனமழை இருக்கு. அதே போல நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடெல்லாம் மிக கனமழை பொழிவு இருக்கு நாளைக்கு. அதே போல திண்டுக்கல், திருச்சி, கரூர் தென் மாவட்டங்கள் ஒட்டுமொத்த பகுதியுமே நாளைக்கு மாலையே மதியத்திற்கு முன்பே, மாலைக்கு முன்பே மதியமே மதுரை, தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை இது எல்லாமே மதியமே மழை தொடங்கும். டெல்டாவிலையுமே மதியமே இடி முழக்கங்கள் தொடங்கிடுங்க. நாளைக்கு பாருங்க, மதியமே இடி முழக்கம் தொடங்கிடும். இது ஏன், என்ன காரணம்? மதியமே மேற்கு திசை காற்று கிழக்கு திசை காற்று சந்திப்பு கடலோரம் ஏற்படும். நல்ல மழைப்பிடிப்பு, வளிமண்டல சுழற்சி, வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி தெற்கு நோக்கி நகர்கிறது. இதன் காரணமாக இரு காற்று இணைவு முன்கூட்டியே நடைபெற தொடங்க போகிறது. இதனால நாளைக்கு மதியமே 1 மணிக்கு மழைப்பொழிவு தென் மாவட்டங்களில் தொடங்குகிற மேற்கு மாவட்டங்களில். நாளை மாலை எல்லாம் பாருங்க, வியப்பூட்டுங்க, பேசு பொருளாகும். பாருங்க, ஊடகங்கள் எல்லாம் அரசியல் இருக்கிறது. நாளை அப்படியே வானிலைக்குள் திரும்பும். நாளை வானிலைக்குள் திரும்பும். இன்று இரவே நாளை அதிகாலையே பாதி ஊடகங்கள் வானிலைக்குள் திரும்பிடும். நாளை பெரும்பாலான ஊடகங்கள் நாளை வானிலைக்குள் திரும்பிவிடும். வானிலையில் அங்கே மழை, இங்கே மழை, இங்கே காற்றுடன் மழை, இடிமின்னலுடன் மழை என்று செய்தியாகிவிடும். நாளை மதியம்லாம் மதுரை திருச்சிக்கு இடையில வெளுத்து வாங்கும் மழை. மதுரை திருச்சிக்கு இடையில அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் நாளை மாலை. நாளை மாலை கரூர் மாவட்டம் கிழக்கு பகுதி, வடக்கு பகுதி, நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை இருக்கு நாளைக்கு. நாளைக்கு ஆகவே நல்ல மழை கொடுக்க இருக்கிறது. பெரும்பாலான மாவட்டம், எல்லா மாவட்டமும் எல்லா பகுதிக்கும் ஒதுக்குதல் என்பது நாளைக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒதுக்கினாலும் அடுத்த நாள் அந்த இடத்துல பெஞ்சிடும். இன்றைக்கே பெய்யும். இன்றைக்கு ஒதுக்க இடத்துல நாளைக்கு ஒதுக்க வாய்ப்பில்லை. அப்படி ஒரு சிடங்களை ஒதுக்குனுச்சுன்னா நாளை மறுநாள் பெய்துவிடும். 17ஆம் தேதி மாலை இரவில் இன்னும் கூடுதல் மழை, இன்னும் கூடுதல் மழை. நள்ளிரவு அதிகாலை வரை எந்த மழைப்பொழிவு தொடரும். வடவுள் மாவட்டங்களோட எந்த மாவட்டத்தையும் ஒதுக்கலைங்க. நிறைய இடங்களில் 10 சென்டிமீட்டருக்கு மேலே நாளைய மழை பதிவாக போகுது. நிறைய இடங்களில் பதிவாகும். 20 சென்டிமீட்டர் வரைக்கும் நாளைக்கு பதிவாகிய வாய்ப்பு இருக்கு ஓரிரு இடங்களில் 20 சென்டிமீட்டர் வரைக்கும். நான் அதிகமாக சொல்லலை, இது கொஞ்சம் அதிகமாக சொல்லியிருக்கிறேன். பொறுத்திருந்து பாருங்கள் நாளைய மழைப்பொழிவை. நாளைய மறுநாள் வரும் அறிக்கையாக. நாளை பகலிலேயே அனுபவிப்பீங்க. அங்கங்கே ஆங்காங்கே இடி மின்னல் காற்றுடன் மழை அனைத்து மாவட்டங்களுக்கும். பகலில் வெயில் அதிகமாக இருக்கும். இன்னைக்கு விட வெயில் அதிகமாக இருக்கும். நாளைக்கு வெயில் அதிகமாக இருந்தாலும் உடனடியாக இது மழையாக மாறிவிடும். வெயில் குறைந்து புழுக்கமாக மாறிவிடும். அதற்கு பிறகு வியர்வையாக மாறிவிடும். ஆகவே நாளைக்கு அப்படி இருக்க டெல்டாவிற்கு நாளை கோடியக்கரை முனை வரைக்கும் உண்டு. இன்றைக்கே உண்டு, நாளைக்கு உறுதியாக உண்டு. நாளைக்கு உறுதியாக உண்டு. இன்றைக்கே உண்டு, நாளைக்கு உறுதியாக உண்டு. அடுத்தபடியா 18ஆம் தேதி இதே போல தான். 17ம் 18 தாங்க நிறைய மழை. 17ம் 18ம் ஒரே மாதிரியான மழை. சார் எங்க சார் மழை பெஞ்சிட்டா தான் குளிர்ச்சி அடைஞ்சினுமே, அப்போ வராதா? வருவது வடமேற்கிலிருந்து வெப்ப நீராவி. பாகிஸ்தான் எல்லையோரத்திலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று வெப்பமடைந்து தமிழ்நாட்டுக்குள்ள நீராவியை சுமந்து வர இருக்கிறது. மேற்கு காற்று வெப்பமடைந்து வர இருக்கிறது. கிழக்கு காற்று எதிர்த்து தேக்கி மழை மேகங்களை உண்டு பண்ணி அது நீடித்த நின்ற மழைப்பொழிவை, மெல்ல வரக்கூடிய மழைப்பொழிவை, மெல்ல வந்து மெல்ல வர விலகக்கூடிய மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. சரி, 18 இப்படி. 19 மழை தாங்க. 19 எங்க? பெரும்பாலும் தென் மாவட்டங்கள் வட மாவட்டங்கள் இருந்தாலும் வட உள் மாவட்டங்கள் வடகடலோரம் தான் கனமழை காத்திருக்கு. 19 19 20 வட மாவட்டங்கள் வட உள் மாவட்டங்கள் 20ம் டெல்டா மாவட்டங்களுக்கும் உண்டு, தென் மாவட்டங்களுக்கும் உண்டு, கர்நாடக எல்லையோரம் உண்டு. ஆனால் எல்லா மழையும் புதுச்சேரிக்கு வடக்கே வந்து குவியும், மயிலாடுதுறைக்கு வடக்கே, நாகப்பட்டினத்துக்கும் உண்டு 19 20 எல்லாம். ஆனால் அதிக மழை என்பது, அதாவது இந்த பரவலான மழை, 16, 17, 18, 19, 20, 21, 22 ஒதுக்குதலுடன் இருக்கும். நிறைய மழை உண்டு. ஒதுக்குதல் குறைவாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் எல்லாமே மயிலாடுதுறையிலிருந்து சென்னை வரைக்கும் ஒதுக்குதல் குறையும். அனைத்து வட உள் மாவட்டங்கள், சேலத்துக்கு வடக்கே, கள்ளக்குறிச்சிக்கு வடக்கே, கடலூருக்கு வடக்கே உள்ள மாவட்டங்கள் ஒதுக்குதல் குறைவாக இருக்கும். 22ஆம் தேதி வரைக்கும் இந்த சுற்றின் மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக 22ஆம் தேதி வரை நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கு. இதில் அதிக மழைப்பொழிவு என்பது உறுதியான மழைப்பொழிவு, பரவலான மழைப்பொழிவு என்பது 16, 16 விட 17, 18 எல்லாமே மாலை இரவு தான். ஆனால் 18ஆம் தேதி மதியமே வரும். 19ஆம் தேதி மதியம் வராது. 19ஆம் தேதி மாலை இரவு தான். புரியுதுங்களா? ஆக 19ஆம் தேதி மாலை இரவு, 18ஆம் தேதி தான் மதியமே வரும். ஆகவே நல்ல மழை காத்திருக்கிறது. வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்க. இன்னைக்கு காலையில் ஒருத்தர் கேட்குறாங்க, நாளைக்கு அறுவடை செய்யலாமான்னு. ஐயய்ய, வானிலை அறிக்கையை கேட்காம விட்டனே, பண்ணியிருப்பனே, நல்லா முத்தி போச்சே, காத்தடிச்சா கீழே விழுந்துருமே, இப்படிப்பட்ட வேதனையை அவர் தெரிவிக்கிறாங்க. வானிலை அறிக்கைக்கு 5 நிமிஷம் செலவு பண்ண உங்களுக்கு என்ன? எவ்வளவோ எதை எதையோ பார்க்குறீங்க. உங்களுடைய லாபம் தானே, உங்களுடைய காசு தானே, உங்களுடைய முதலீடு தானே, உங்களுடைய உழைப்பு தானே. அது 5 நிமிடம் பார்ப்பதற்கு என்ன? இன்றைக்கு பார்ப்பவங்களாவது பாருங்க தயவுசெய்து. இன்றைக்கு கூட வழியில கேட்டிருக்காங்க, ஐயோ அப்படியா, மழையா, நாளைக்கா, நாளைக்கு அது வச்சிருக்கேன் இது வச்சிருக்கேன் புலம்புறாங்க. தயவுசெய்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலை இருந்து விவசாயம் செய்திடுங்கள். கண்டிப்பாக 3 நாட்களுக்கு நல்ல மழை, கனமழை, மிக கனமழை, அதிக கனமழை பொழிவு வரை இருக்கிறது. நாளை மதியமே மழை, நாளை மாலை இரவு நிறைய மழை. தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.